கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாள் டிவைன் வேர்ட் மூலியமாய் உங்களை சந்திப்பதுல மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள்ல நம்முடைய தேடல் யாரா இருக்கிறது, நம்மளுடைய எதிர்பார்ப்பும் தேடலும் யாரை நோக்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோங்க. ரெண்டு நாளாகமம் பதினாலு பதினைந்துல ஆசா அப்படின்ற சொல்லி ஒரு யூதாவின் ராஜாவை குறித்து எழுதியிருக்கிறது. அவர் எப்படிப்பட்டவராய் இருந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமாய் செய்கிறவராய் இருந்தார். அவருடைய இருதயம் கர்த்தருக்கு முன்பாய் உத்தமமாய் இருந்தது. எந்த அளவு உத்தமமாய் இருந்தது அப்படின்னு சொன்னா, அவருடைய தாயார் வந்துட்டு விக்கிரகத்தை செஞ்சாங்கன்னு சொல்லி ராஜாத்தி பட்டத்துல இருந்தே தன்னுடைய தாயாரை விலக்கி வைத்துட்டாருங்க. அதே போல ஜனங்கள் எல்லாத்துக்கும் ஒரு கட்டளை கொடுத்தாரு, கர்த்தரை தேடாதவன் எவனோ அவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் அவர் கட்டளையை பிறப்பித்தார். அந்த அளவு அவருடைய இருதயம் கர்த்தருக்கு முன்பதாய் உத்தமமாய் இருந்தது. அப்படி அவர் இருந்ததுனால அவருடைய நாட்களிலே யுத்தம் இல்லாத ஒரு இளைப்பாறுதல் இருந்ததுன்னு சொல்லி பார்க்கிறோம். அவருடைய காரியங்கள் எல்லாம் வாய்த்தது என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தரே அவர்களுக்கு துணையாய் இருந்தார் என்று பார்க்கிறோம். கர்த்தர் உதவி செய்கிறவராய் இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இதே ராஜா பின் வாழ்க்கையில எப்படி மாறி போனார், கர்த்தரை தேடாமல் எப்படி மாறி போனார்னு பாத்தீங்கன்னா, ஒரு இஸ்ரவேல் ராஜா பாஷான்றவர் எதிராய் யுத்தம் பண்ண வருகிற பொழுது இவர் ஆசா ராஜா என்ன பண்ணாருன்னா, கர்த்தரை தேடாமல் இன்னொரு ராஜா சீரிய ராஜாட்ட போய் ஹெல்ப் பண்ண ஆடினாரு. அப்போ ஒரு தீர்க்கதரிசி வந்து சொன்னாரு ஆசா கிட்ட, நீர் வந்து மதியில்லாத காரியத்தை செய்தீன்னு சொல்லி. அதனால ஆசாவுடைய கேரக்டரே டோட்டலா பின் வாழ்க்கையில மாறி போனது. எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அந்த சொன்ன தீர்க்கதரிசிய அவர் சிறைச்சாலையில வைத்தாரு. ஜனங்கள் எல்லாம் கொடூரமாய் நடத்தினார்னு வேதம் சொல்லுகிறது. அவருடைய பின் நாட்களிலே யுத்தங்கள் நடந்து கொண்டிருந்ததுன்னு பாக்குறோம். கால்கள்ல வியாதி கண்டு, ஒரு நோவு கண்டு அதனால அவர் கஷ்டப்பட்டு மரித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவருடைய அஹ் வேதம் சொல்லுகிறது, அவர் வியாதி இருந்த போது கூட பரிகாரிகளை தான் தேடினார், கர்த்தரை அல்ல அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறதுங்க. இந்த நாள்ல உங்களுடைய தேடல் யாரா இருக்கிறது? ரெண்டு நாளாகம பதினஞ்சு ரெண்டுல வசனம் சொல்லுகிறது, நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். நிச்சயமாய் நீங்கள் இயேசுவை தேடினால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். இப்ப இருக்கிற காலகட்டத்துல ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு வியாதி வந்துருச்சு, இல்ல ஏதோ ஒரு அறிவுரை தேவை அப்படின்னு சொன்னா ஒண்ணு உடனே கூகுள்ல போய் சர்ச் பண்றோம், டீடைல்ஸ் எல்லாத்தையும் சர்ச் பண்றோம். அந்த வியாதிக்குரிய எல்லாவற்றையும் பார்த்து பல டென்ஷன் ஆகி ஸ்ட்ரெஸ்ல ஆகி இப்படிதான் இருக்கிறோங்க. இல்ல ஃபேஸ்புக்கோ யூடியூப்லயோ வீடியோ பார்த்து மனிதர்களுடைய அறிவுரையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம், அவர்களை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம். இல்ல நமக்கு ஒரு பொருளுதவி தேவைப்படுதா, இல்ல ஒரு ஆஹ் பண உதவிகள் தேவைப்படுதா, என்ன உதவினாலும் அக்கம் பக்கத்தினர், உறவினர்கள், நண்பர்கள்னு சொல்லி மனிதர்களவே நம்ம நோக்கி கொண்டிருக்கிறோம், அவங்களுடைய கரத்தவே தேடி கொண்டிருக்கிறோங்க. அப்படி அல்ல, கர்த்தரை நீங்கள் தேடினார் வெளிப்படுவார். புதிய பாட்டுல சொல்லியிருக்கிறது மத்தேயு ஏழு ஏழுல, தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. நீங்கள் இயேசுவை தேடினால் உங்களுக்கு நிச்சயமா இளைப்பாறுதலை கட்டளையிடுவார். யுத்தம் இல்லாத, அதாவது பிரச்சனை இல்லாத வாழ்க்கை உங்களுக்கு உண்டாகும். கர்த்தர் உங்கள் காரியத்தை எல்லாம் வாய்க்க செய்வாரு. அவரே உங்களுக்கு துணையா இருந்து உங்களுக்கு உதவி செய்கிறவராய் இருப்பார். நீங்கள் இயேசுவை தேடுங்கள், அவர் உங்களுக்கு நிச்சயம் வெளிப்படுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.